So welcome to Praveeneducationalinstitute. நம்ம இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து எபிசோட் செவனுக்கு வந்திருக்கோம் நம்ம. ஸோ இப்போ இந்த எபிசோட் செவனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸோ எபிசோட் சிக்ஸில் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ அது சொல்கிறது என்னோட கடமை. ஸோ அதை வந்து ஒரு கமெண்ட்டில் தான் ஒரு நண்பர் சொன்னார். ஸோ அந்த நண்பருக்கு ஒரு நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்த் செம்மில் வந்து என் வேல்யூ வந்து ஃபோர் இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் சால்வ் பண்ணியிருப்பேன். ஸோ அது உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து என் வேல்யூ ஃபோர் கிடையாது, நான் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு பதிலாக ஹண்ட்ரட்னு போட்டு தப்பாக சால்வ் பண்ணிட்டேன். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் அங்கே இருக்குதுங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணியிருப்போம்னா இங்கே நம்ம ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஹண்ட்ரட் டிவைட் பை டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருப்பேன் நான். ஸோ அதுதான் பண்ண மிஸ்டேக்கு. என்ன பண்ணணும்னா இந்த டூ இங்கே இன்ட்டு பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ எனக்கு ஃபைனலாக எனக்கு டூ ஹண்ட்ரட் கிடச்சிருக்கும், டிவைட் பை டுவெண்ட்டி ஃபைவ் வரும், is equal to N. So ஃபைனலாக வந்து என் வேல்யூ வந்து எனக்கு எயிட் இயர்ஸ்ன்னு வரும். ஸோ இதுதான் இதோட final answer. Thank you. So நம்ம எபிசோட் செவனுக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த எபிசோட் செவனில் இப்போ வந்து ஒரு சம்முக்கு வந்திருக்கோம். First sum, a certain sum of money amounts to rupees six thousand three hundred seventy two in three years at six percentage. Find the principal அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழில் படிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட தொகையானது மூன்று ஆண்டுகளில் ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ரூபாய் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஆகிறது எனில் அசலை காண்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக நமக்கு தெரிஞ்சு போச்சு என்ன அப்படின்னா சம் ஆஃப் மணி தான் கண்டுபிடிக்கணும், அதாவது அசல் பிரின்சிபல் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இங்கே நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு எழுதுங்க. ஸோ அமௌண்ட் வந்து அவங்க six thousand three hundred seventy two அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து என் வேல்யூ வந்து த்ரீ இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆர் வேல்யூ வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபைண்ட் the principal. ஓகேவா? சரி, இப்போது பிரின்சிபல் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபார்முலா என்ன சொல்லுங்கள்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா என்னது? P N R divide by hundred, கரெக்டுங்களா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா வந்து பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். சரி, இப்போ பிரின்சிபல் நமக்கு தெரியாது. ஓகே, என் வழி தெரியும், ஆர் வழி தெரியும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன பண்ணுறது? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் தெரியாது. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னா நம்ம வழக்கமாக பல எபிசோட்ஸில் சால்வ் பண்ண மாதிரி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா என்னென்னா ஏ மைனஸ் பி. ஸோ அதை தூக்கி இதுக்கு கீழே சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ அப்போ என்ன வரும்? A minus P is equal to principal தெரியாது, என் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கு இங்கே நம்ம எழுதியிருக்கோம். என் வேல்யூ வந்து த்ரீ, ஆர் வேல்யூ வந்து சிக்ஸ் டிவைட் பை ஹண்ட்ரட். புரிஞ்சுங்களா? இப்போ இதை தூக்கி இதை தூக்கி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். சரியா? சரி, இப்போ பாருங்கள், இப்போ A minus P is equal to என்ன இருக்குது? பி இன்ட்டு Three into six divide by hundred இருக்குது. ஓகேவா? சரி, ஸோ உங்கள் கன்வீனியன்ஸ்க்கு இங்கே இருக்க ஸ்டெப்பை நான் அங்கேயே எழுதிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் இதை சால்வ் பண்ணலாம். இப்போ வந்து மைனஸ் பி ரைட் சைட் கொண்டு போயிருங்க. So amount is equal to இங்கே ஏற்கனவே வந்து என்ன இருக்குன்னா எயிட்டீன் பி இருக்குது இல்லையா? Six three sir eighteen, cancel பண்ண வேண்டாம். ஓகேங்களா? So three six are eighteen, eighteen P divide by hundred plus P இருக்கும். ஸோ அப்போ ஃபைனலாக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டுக்கு கூட நம்ம வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். இந்த அமௌண்ட் எவ்வளோ நமக்கு சொல்லியிருக்காங்க? Six thousand three hundred seventy two. So six thousand three hundred seventy two is equal to so hundred into P hundred P. So அதை ஆட் பண்ணும்போது ஆப்வியஸாக நமக்கு நூற்றி பதினெட்டு வரும் இல்லையா? ஒன் ஒன் எயிட் வரும். Divide by hundred divide by hundred. So கீழே மேலே கொண்டு போங்க. சரியா? ஸோ அப்போ six thousand three hundred and seventy two into into hundred மேலே போயிடும். ஓகேவா? Divide by one one eighteen is equal to is equal to P is equal to P. சரி, ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு வந்து டூ டேபிளில் ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணி பாருங்கள். ஸோ டூ டேபிளில் கேன்சல் பண்ணோம்னா டூ ஃபைவ் சார் டென்னு ஃபைவு, ஸோ பேலன்ஸ் வந்து ஒன், அப்போ nine times. So one one eighteen வந்து டூ டேபிளில் கேன்சல் பண்ணால் ஃபிஃப்டி நைன் வருது. இந்த இடத்துல வந்து த்ரீ டைம்ஸ் பேலன்ஸ் இங்கே ஜீரோ ஆகிடும். ஸோ அடுத்து த்ரீ இயரில் பார்க்கும்போது ஒன் டைமு பேலன்ஸ் ஒன்று, எயிட்டு பேலன்ஸ் ஒன்று, சிக்ஸு. ஓகேவா? சரி, இப்போது ஃபிஃப்டி நைனுங்கிறது என்ன number? Prime number. Yes, prime number, அதாவது பகா என்ன சொல்லுவாங்க தமிழில். இப்போ நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆப்வியஸாக நீங்கள் வந்து ஃபிஃப்டி நைன் டேபிளில் தான் வச்சு போடணும். ஓகேங்களா? சரி, இப்போ நான் ஒரு சின்ன ஒரு ட்ரிக் ஒன்று சொல்கிறேன். இந்த ஃபிஃப்டி நைனை வந்து சிக்ஸ்டீன் எடுத்துக்கோங்களேன். இந்த ஃபிஃப்டி நைனை வந்து சிக்ஸ்டீன் எடுத்துக்கோங்க. இப்போ three thousand one eighty six three thousand பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டின்னா six five sir thirty. So அந்த கான்செப்ட் படி அஞ்சு மடங்கு வருமா? சரியா? நான் சும்மா போட்டு பார்க்குறேன் பாருங்கள். இங்கே இங்கே சால்வ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் ஃபிஃப்டி நைன் இன்ட்டு ஃபைவ் போட்டு பார்க்குறேன் சும்மா. Five nine sir forty five. ஓகேவா? So five five sir twenty five plus four வந்து டுவெண்ட்டி நைன். ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல த்ரீ ஒன் எயிட் சிக்ஸ் இருக்கா? ஃபஸ்ட்டு இந்த மூணு நம்பருக்குள்ளே வந்து ஃபைவ் டைம்ஸ் போட்டுக்கலாம். கேன்சல் பண்ணால் ஃபைவ் டைம்ஸ் புரிஞ்சா? சரி, இப்போ ஃபைவ் டைம்ஸ் வந்து டூ நைன்ட்டி ஃபைவ். அப்போ த்ரீ ஒன் எயிட்டில் டூ நைன்ட்டி ஃபைவ் போச்சுன்னா பேலன்ஸ் இங்கே எவ்வளோ இருக்குது? இங்கே ஒரு அஞ்சு இருக்குது, ப்ளஸ் இங்கே ஒரு பதினெட்டு, இருபத்தி மூணு. கரெக்டுங்களா? இருபத்தி மூணு, அதாவது இரநூத்தி முப்பத்தி ஆறுன்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ ஆப்வியஸாக இதை விட கம்மியாக தானே வருது. சரி, அப்போ என்ன வரும்? ஆப்வியஸாக நம்ம நாலு தான் வரும். ஃபிஃப்டி நைன் இன்ட்டு ஃபோர் வரும் பாருங்களேன். Nine four sir thirty six, four five sir twenty, twenty three. So வந்துருச்சு பாருங்களேன். ஸோ அப்போது எவ்வளோ டைம்? ஃபோர் டைம்ஸ், அவ்வளோதான், ஃபுல்லாக கேன்சல் ஆயிடுச்சு. Therefore fifty four into hundred தான் பிரின்சிபலு. அப்படின்னா நம்ம பிரின்சிபலை வந்து எவ்வளோன்னு சொல்லலாம்? ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு இந்த செம்மை நம்ம முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் சம், சேம் கான்செப்டில் நம்ம ப்ரீவியஸ் எபிசோட்ஸில் சால்வ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து செகண்ட் செம்குள்ளே போகலாம்.
ஸோ நம்ம செகண்ட் கொஸ்டினுக்கு வந்திருக்கோம். A certain sum of money amounts to rupees six thousand five hundred in three years and rupees five thousand seven hundred fifty in one and a half years. Find the principal and rate percent கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையானது மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறாகவும் ஒன்றரை ஆண்டுகளில் ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரொம்ப சிம்பிளான சம், ப்ரீவியஸ் எபிசோட்ஸில் சால்வ் பண்ணது தான் எல்லாமே ஓல்டு புக் பேஸ் பண்ணி. ஓகேவா, ஒவ்வொரு கொஸ்டினும் நடத்திட்டு இருக்கோம் நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து. எக்ஸசைஸ் எக்ஸாம்பிள்ஸ் ஃபஸ்ட்டு நான் நடத்தி கொடுத்தேன். நெக்ஸ்ட் எக்ஸசைஸு இந்த வீடியோவோட ஓல்டு புக் முடிஞ்சிடும் உங்களுக்கு. எபிசோட் எயிட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ புக், இப்போ உள்ள புக் வரும். அதுலேயே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு சிக்ஸ் டு செவன் எபிசோட்ஸோட நம்ம இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டாப்பிக்கை வந்து ஃபுல்லாக முடிச்சிருவோம். இதுக்கு மேலே சால்வ் பண்ணுறதுக்கு புக்கில் சம்ஸே கிடையாது. அதுக்கப்புறம் வர கிளாஸஸ் எல்லாமே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்டில், அதுக்கப்புறம் வர எபிசோட்ஸ் எல்லாம் previous year question paper solve பண்ண எபிசோட்ஸாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், certain sum of money, இப்போ அமௌண்ட்ஸு எவ்வளோ அப்படின்னா அமௌண்ட் வந்து எவ்வளோனா six thousand five hundred six thousand five hundred எவ்வளோ இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்கன்னா த்ரீ இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. த்ரீ இயர்ஸ் புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வந்து எவ்வளோ இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுங்களா? சரி, இப்போது இந்த டேட்டா இருக்கு இல்லையா? ஓகே, வேறு எந்த டேட்டாவும் கொடுக்கல. ஓகேவா? ஸோ இந்த டேட்டாவை பேஸ் பண்ணி நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வருது அப்படின்னா த்ரீ இயர்ஸில் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதுன்னா இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ அப்படின்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ், கரெக்டுங்களா? ஸோ ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது, அது கூட இன்னொரு ஒன்றரை வருஷம் கூட்டினா மூணு வருஷம். ஸோ அப்போது ஒன்றரை வருஷம் ஜாஸ்தி ஆகும்போது எனக்கு எவ்வளோ ஜாஸ்தி ஆகுதுன்னா எவ்வளோ ஜாஸ்தி ஆகுது? ருபீஸ் செவன் ஃபிஃப்டி ஜாஸ்தி ஆகுது. புரிஞ்சா? எப்படின்னா ஏற்கனவே எனக்கு ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுதுன்னா ஆப்வியஸாக செவன் ஃபிஃப்டி ஜாஸ்தி ஆகுது. ஸோ நீங்கள் அதைத்தான் நீங்கள் வந்து உங்களோட இதுக்கு எடுத்துக்கணும். அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு ஓகேவா எவ்வளோ அப்படின்னா செவன் ஃபிஃப்டி. எவ்வளோ? Seven fifty. அப்போ ஒன்றரை வருஷத்துக்கு எழுநூற்றம்பதுனா மூணு வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு. இது உங்களுக்கு தெரிஞ்சது தான், எல்லாம் மன எல்லாமே மனக்கணக்கு தான். ஓகேவா? மைண்ட்லேயே போட்டு போயிடலாம். ஒன்றரை வருஷத்துக்கு எழுநூற்றம்பது ரூபானா ஆப்வியஸாக டபுள் மடங்கு மூணு வருஷம்னா அப்போ எழுநூற்றம்பது டபுள் பண்ணிக்கணும். ஸோ அப்போ ஆப்வியஸாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். புரிஞ்சுங்களா? சரி, இப்போ எனக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடச்சிருச்சு. அப்போ அதை பேஸ் பண்ணி எனக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? Six thousand five hundred. So அப்போது த்ரீ இயர்ஸ்க்கு வந்து த்ரீ இயர்ஸ்க்கு அமௌண்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா பிரின்சிபல் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா உங்களுக்கு தெரிஞ்சது தான் ஏ மைனஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அமௌண்ட்லேருந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை செப்பரேட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கிடைக்கிற அமௌண்ட்லேருந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை செப்பரேட் பண்ணால் பிரின்சிபல் கிடச்சிட போகுது. ஸோ அந்த கான்செப்ட் படி ஆயிரத்தி ஐநூறுல ஆயிரத்தி ஐநூறு போச்சுன்னா எவ்வளோ வரும் எனக்கு?
ஃபைவ் தௌசண்ட் வரும், கரெக்டாக? தேர் ஃபோர் பிரின்சிபல் வந்து ஃபைவ் தௌசண்ட் சொல்லிட்டு நம்ம இந்த கொஷினில் பிரின்சிபல் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இன்னும் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ரேட் பர்சன்டேஜ், வட்டி வீதம் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு ஆப்வியஸாக நீங்கள் வழக்கம் போல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலாக்குள்ளே போயிருங்க. பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், கரெக்டுங்களா? சரியா? ஸோ அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வந்திருக்கு மூணு வருஷத்துக்கு? Thousand five hundred thousand five hundred is equal to is equal to principal. Principal வந்து நம்ம கண்டுபிடிச்சது ஃபைவ் தௌசண்ட் கண்டுபிடிச்சோம், அதை போட்டுக்கலாம். Five thousand into N value three இல்லையா? ஆர் வேல்யூ தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. Divide by hundred divide by hundred அவ்வளோதான். ஸோ அப்போ சைபர் ரெண்டு என்ன பண்ணிடலாம்? கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இதை பாருங்கள், thousand five hundred divide by இதையும் இதையும் கீழே கொண்டு வந்துடுறேன். So fifty into three is equal to is equal to என்னது? ஆர். புரிஞ்சா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஜீரோஸ் அப்படியே கேன்சல் பண்ணிடலாமா? கரெக்டுங்களா? சரி, இப்போ ஃபைவ் டேபிள் அடித்தோம் அப்படின்னா five three sir fifteen thirty, three L அடித்தோம்னா டென்னு. தேர் ஃபோர் ஆர் வேல்யூ வந்து டென் பர்சன்ட் சொல்லிட்டு இந்த செம்மை நம்ம முடிச்சிடலாம். ஓகேவா? ஹோப் இந்த செம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்னு நம்புகிறேன். ஃபைனல் சம் ஓல்டு புக்கில் தேர்ட் கொஷினோட இந்த எபிசோட்ஸை நம்ம முடிக்கிறோம். சரியா? பார்க்கலாம். ஸோ தேர்ட் கொஷின் பார்க்கலாம். So find the simple interest and amount on rupees three thousand six hundred at fifteen percentage per annum for three years and nine months கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்து ரூபாய் மூவாயிரத்தி அறநூறுக்கு பதினைந்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளில் ஒன்பது மாதத்தில் பெறப்படும் தனி வட்டி தனி வட்டி மற்றும் தொகையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட லாஜிக் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் அமௌண்ட்டும் கேட்குறாங்க, அவ்வளோதான். பிரின்சிபல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ரொம்ப சிம்பிள் கொஷின் தான். ஓகேங்களா? சரி, ஆர் வேல்யூ வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என் வேல்யூ, என் வந்து த்ரீ இயர்ஸ் நைன் மந்த்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ த்ரீ போட்டுக்கோங்க. அடுத்து நைன் பை டுவெல், கரெக்டுங்களா? ஏன்னா நைன் மந்த் இருக்குது. ஸோ அது நைன் பை டுவெல்லாக போட்டுக்கணும். ஸோ அப்போ த்ரீ ஆல் அடித்தோம்னா த்ரீ, இது வந்து ஃபோரு. இப்போ ஃபைனலாக எனக்கு என்ன கிடைக்கும்? த்ரீ த்ரீ பை ஃபோர் இருக்கும். இதை என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? இதை மல்டிப்ளை பண்ணி இது கூட ஆட் பண்ணணும். அப்போ four three sir twelve, twelve plus three fifteen divide by four, கரெக்டுங்களா? ஃபிஃப்டீன் டிவைட் பை ஃபோர், அவ்வளோதான். ரைட்டு, நெக்ஸ்ட்டு கான்செப்டுக்குள்ளே போங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு ஃபார்முலா என்னது? P N R divide by hundred, P N R divide by hundred. So அப்போது principal three thousand six hundred into into N value, N value வந்து fifteen divide by four, fifteen divide by four. புரிஞ்சிச்சா? சரி, அடுத்து ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து ஆர் வேல்யூ, ஆர் வேல்யூ வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். என் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பை ஃபோரு, அதுக்கு ஃபிஃப்டீன் டிவைட் பை ஃபோர் போட்டாச்சு. ஆர் வேல்யூ வந்து fifteen percentage. So again fifteen நான் போடுறேன். புரிஞ்சுங்களா? சரி, ரைட்டு. இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்டுக்குள்ளே உள்ளே போனோம் அப்படின்னா செம்ம சும்மா எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு முடிச்சிருங்க. எப்படின்னா ரெண்டு ஜீரோஸ் கேன்சல் ஆகிடும். Four nine sir thirty six. ஓகேவா? அப்போ ஃபைனலாக எனக்கு என்ன இருக்குன்னா நைன் இருக்குது இன்ட்டு ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன்னா fifteen square two two five, அது உங்களுக்கு தெரியும். ஸ்கொயர்ஸ் படிக்க சொல்லியிருக்கேன், புரிஞ்சா? படிக்க ஆரம்பிங்க சொல்லிட்டேன். சரியா? ஸோ அப்போ two two five into nine multiply பண்ணுறீங்களா? So nine five sir forty five, nine two sir eighteen plus four twenty two, again nine two sir eighteen plus two twenty, அவ்வளோதான். புரிஞ்சா? ஸோ இப்போ எனக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்குது? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு கிடைக்கிது. ஓகேங்களா? ரைட்டு. ஸோ கண்டுபிடிச்சாச்சு, அது தனி வட்டி கண்டுபிடிச்சாச்சு. ஃபைனலாக என்ன கண்டுபிடிக்கணும்? அமௌண்ட்டு. அமௌண்ட்டு உங்களுக்கு தெரியும், சிம்பிள். என்னது அமௌண்ட்டுக்கு வந்து பிரின்சிபலையும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டையும் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ அந்த கான்செப்ட் படி பிரின்சிபல் இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Three thousand six hundred plus two thousand twenty five. இது பார்த்தாலே தெரியும், ஆன்சர் எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். Five thousand six hundred twenty five is the final answer for this sum. So இந்த சம் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டோட்டல் செவன் எபிசோட்ஸில் வந்து நம்ம வந்து அக்யூரேட்டாக டுவெண்ட்டி ஃபோர் சம்ஸ் வந்து நம்ம முடிச்சு கொடுத்துருக்கோம் டோட்டலாக. இது எல்லாமே வந்து ஓல்டு புக் சம்ஸ் தான். இதுக்கப்புறம் வர எபிசோட்ஸில் நியூ புக் ஓரியன்ட் சம்ஸையும் நம்ம வந்து டோட்டலாக வந்து முடிச்சு கொடுக்குறேன், பொறுமையாக சொல்லித்தரேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸு tnpsc ஆஸ்பிரண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்டு அவங்களுக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.